Hello, welcome dear கற்றுக்குட்டீஸ். நாம இப்போ நம்ம சேனலில் டுவெல்த் மேத்தமெட்டிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். Chapter five two dimensional analytical geometry, இரு பரிமாண பகுமுறை வடிவியலுங்கிற சாப்டர் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணு எட்டு example five point three eight பார்த்துட்ருக்கோம். ஸோ சம்மனுங்கிறது ஃபஸ்ட்டு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு அறை பிரதிபலிப்பு கூரையாக கட்டப்பட்டுள்ளது. ஸோ அந்த கூரையின் அந்த அறையோட கூரை வந்து நீள்வட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூரையின் அதிகபட்ச உயரம் வந்து எட்டு மீட்டர் எனில் அதன் குவியங்கள் எங்கே அமையும் என தீர்மானிக்கவும். The room thirty-four meter long is constructed to be a whispering gallery. The room has an elliptical ceiling. If the maximum height of the ceiling is eight meter, determine where the foci are located. So நமக்கு வந்து இது பிரதிபலிப்பு கூரைன்னு சொல்லியிருக்காங்க. தென் அதோட ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ் வந்து எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நம்மளை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபிகர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புக்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதோட அகலம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அறையோட நீளம் வந்து முப்பத்தி நாலு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பிரதிபலிப்பு கூரை. ஸோ இது வந்து நீள்வட்ட வடிவமாக இருக்குது. தென் இதோட அதிகபட்ச உயரம் என்ன சொல்லியிருக்காங்க, எட்டு மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எட்டு மீட்டர். ஸோ இதுதான் நம்மளுடைய சென்டர் பாயிண்ட். ஸோ இது மொத்தம் வந்து முப்பத்தி நாலு மீட்டர் அப்படின்னா நான் இப்போ இதை வந்து இந்த பக்கம் எட் இந்த பக்கம் வந்து முப்பத்தி நாலில் பாதியும் இந்த பக்கம் முப்பத்தி நாலில் பாதியையும் நான் எழுத போகிறேன். அப்போ இந்த பக்கம் பதினேழு மீட்டர் இருக்கும், இந்த பக்கம் பதினேழு மீட்டர் இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன் மீட்டர், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவன்டீன் மீட்டர்ஸ் இருக்குது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாயிண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ஹைட் வந்து நமக்கு எட்டு மீட்டர். ஸோ இது நான் இந்த பாயிண்ட் என்ன போட்டுக்க போகிறேன், இதை ஏன்னு எடுத்துக்க போகிறேன், இதை ஏ டேஷ்னு எடுத்துக்க போகிறேன், இதை வந்து பி, ஓகேங்களா? கீழே இதே மாதிரி ஒரு பாயிண்ட் வரும், அது வந்து பி டேஷ்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிக்கும் ஏக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த அதாவது இந்த செவன்டீன் மீட்டர் இதை தான் நம்ம வந்து ஸ்மால் ஏ அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இது இதே மாதிரி இந்த சிக்கும் ஏ டேஷ்க்கும் இடைப்பட்ட தூரம், சிக்கும் ஏக்கும் இடைப்பட்ட தூரம், இதை தான் நம்ம வந்து ஏன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த சிக்கும் பிக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம வந்து பின்னு சொல்லுவோம். நமக்கு என்ன தேவை அப்படின்னா நமக்கு வந்து ஃபோக்கஸ் பாயிண்ட் வந்து எந்த இடத்துல வருங்கிறத கண்டுபிடிக்கிறத தான் நம்மளுக்கு கொஷினில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சென்டருக்கும் இந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சென்டர்லேருந்து இந்த குவியத்துக்கும் சி, இந்த குவியத்திற்கும் இந்த சென்டருக்கும் இடைப்பட்ட தூரம் சி, அதே சேம் தொலைவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குவியமும் இதுவும் இருக்கும். ஸோ இந்த டிஸ்டன்ஸை வந்து நம்ம சின்னு மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன எக்ஸாக்டான்னு பார்த்தீங்கன்னா சி என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதாவது சென்டர்லேருந்து இந்த ஃபோக்கஸ் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அந்த சி கண்டுபிடிக்க நம்மக்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா C equal to A square minus B square. So நமக்கு ஏவோட வேல்யூ தெரியும், பியோட வேல்யூ தெரியும். ஸோ இதில் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா C square equal to A square minus B square. So நமக்கு சி ஸ்கொயரோட வேல்யூ தெரிஞ்சிடும், அதுலேருந்து சியோட வேல்யூவை கொடுத்துடலாம், சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியான சம்மு. இப்போ நம்ம இந்த சம்முக்கு சொல்யூஷன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஏன்னா எனக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
தென் உங்களுடைய டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சம்ம சம்மை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதில் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? ஸோ அந்த கூரையின் அரை நெட்டச்சு தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஏ. இதை ஃபுல்லாக வந்து நெட்டச்சுன்னு சொல்லுவோம், இதை வந்து அரை நெட்டச்சுன்னு சொல்லுவோம். ஏ அது எவ்வளோ, பதினேழு மீட்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரை குற்றச்சு. அரை குற்றச்சு என்ன, இதுதான் அந்த அரை குற்றச்சு. சரிங்களா? இது ஃபுல்லாக வர எலிப்ஸ்க்கு வரது குற்றச்சு, இதை வந்து அரை குற்றச்சுன்னு சொல்லுவோம். அது வந்து பி. அது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டர். இதை இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா in ellipse semi major axis, அதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஏன்னு சொல்லுவோம், which is seventeen metre and semi minor axis. ஓகேங்களா? ஸோ அதை வந்து பின்னு சொல்லுவோம், which is eight meters. Then இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு தான் ஃபார்முலா தெரியும், சியை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம், இந்த டிஸ்டன்ஸை தான். So C equal to A square minus C square equal to A square minus B square. So C square equal to A ஸ்கொயர்டுங்கிறப்ப seventeen the whole square minus B ஸ்கொயர்டுங்கிறப்ப eight the whole square. So நமக்கு என்ன ஆன்சர் வரும், செவன்டீன் வந்து ஹோல் ஸ்கொயர் பண்ணுறப்ப two eighty nine minus sixty four, eight eight sixty four. So two eighty nine minus sixty four அப்படிங்கிறப்ப ஆன்சர் வந்து சி ஸ்கொயர்டு வந்து நமக்கு என்ன கிடைக்கும், two twenty five. C squared வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்னா அப்போ சி வந்து root of two twenty five. Two two twenty two twenty ஃபைவ்னா fifteen fifteen into தான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். ஸோ ஃபிஃப்டீன் தான் நம்மளுடைய சியோட வேல்யூ. ஸோ பதினஞ்சு மீட்டர், அவ்வளோதான். சி எவ்வளோ நமக்கு, சி ஸ்கொயர் டூ டுவெண்ட்டி ஃபைவ்னா சி வந்து பதினஞ்சு மீட்டர். ஸோ அப்போ நீள்வட்டத்தோட குவியங்கள் எங்கே இருக்கணும், ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸு அதோட சென்டர்லேருந்து நமக்கு ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் வந்து இந்த பக்கமும் ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் வந்து இந்த பக்கமும் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம மென்ஷன் பண்ணணும். தேர்ஃபோர் நீள்வட்டத்தின் குவியங்கள், இது அப்படியே இங்கிலீஷ்லேயே டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள், அதன் மையத்திலிருந்து பதினைந்து மீட்டர் தூரத்தில் உள்ளது. The foci are located at fifteen meter away from the center. அவ்வளோதான். ஸோ இது ரொம்ப ஈஸியான சம்மு. இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் கொடுத்துருக்க சம்மிலேருந்து ஏயோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாலே போதும், இது ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இது இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ் சொல்லணும்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.